Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை எண்ணாம் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். Numbers chapter twenty three verse four. தேவன் பிலேயாமை சந்தித்தார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, நான் ஏழு பலிபீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்தில் ஒவ்வொரு காளைகளையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றான். யார் கேட்டு பலியிட்ட? நீ கர்த்தரை கேட்டா பலியிட்ட? இஸ்ரவேல் ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம் சொன்னாரா இல்லையா? அப்புறம் என்ன? அப்புறம் எதுக்கு ஏழு காளை, எட்டு ஏழு ஆட்டுக்கடா? எதுக்கு நான்கு மேட்டுக்கு மேல போய் பெயோர் மேட்டுக்கு போய், பாகாலின் மேட்டுக்கு போய், மேல் மேட்டுக்கு போய்? இது அவசியமே இல்லையே பிலேயாம். கர்த்தரை கேட்டு போனியா? கர்த்தர் போகாதனா போகாத, கர்த்தர் செய்யினா செய், கர்த்தர் வானா வா. நீ ஏன் போன? நீ பலி செலுத்தி என்ன நடந்தது? எத்தனை ஆட்டுக்கடாக்கள் வீணடித்தாய்? எத்தனை காளைகளை வீணடித்தாய்? ஏன் உன்னால தைரியமா சொல்ல முடியல? ஏன் மனிதர்களை பிரியப்படுத்த நீ முயற்சி எடுத்தாய்? இன்றைக்கு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். மனிதர்களை பிரிய- பிரியப்படுத்த முயற்சி எடுக்காதீங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. கர்த்தர், God said no, no, be straight forward in front of the people. What the Lord said, be bold and said and go forward. போயிட்டே இருங்க. நீங்கள் கர்த்தரை பிரியப்படுத்துறீங்க, கர்த்தர் அதை பார்த்துட்டு இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு தெரியல பிலேயாம், இஸ்ரவேல் ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம் சொல்லிட்டார்ல. இஸ்ரவேல் யாருன்ட்டு உனக்கு தீர்க்க தரிசனமாய் பல காரியங்கள் சொன்னாரு. அப்புறம் என்ன? போகாதேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன? இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு தெளிவாய் பேசுகிறார். மகனே, மகளே, ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா ஸ்ட்ராங்கா நில்லுங்க. நாட்கள் கடந்தாலும் உறுதியா நில்லுங்க. கர்த்தர் செய்வார். பொறுமையா இருங்க. உடன் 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 நடக்கலன்னா கர்த்தர் அப்செட் ஆகி எங்க இருக்கிறார் ஆண்டவர் கேள்வி கேட்கிறீங்களே. நான் இப்படி ஜெபம் பண்ண ஆண்டவர் இப்படி கொடுத்தாருன்னு ஆண்டவர் எதிர்த்து பேசுறீங்களே. அவர் நன்மையானதான் செய்வார், தீமையான செய்ய மாட்டார். நீ கேட்கிற மாதிரி கொடுத்திருந்தா பின்னால நீங்க கஷ்டப்படுவீங்க. நீங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தான் அவர் கொடுக்கிறார். அவர் கொடுக்கிறது உங்களுக்கு பிடிக்காட்டாலும் பின்னால் அது உங்களுக்கு ஆசீர்வாதமா தான் மாறும். பேசிக் கொண்டிருக்கிறவர் நான் அல்ல மகனே, கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது. சோ இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பர்ஃபெக்டா காட்ஸ் பிளான் படி தான் நடக்குது. சமாதானத்தோட போங்க. ஆமென். சோர்ந்துடாதீங்க. வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறுது, ஒற்றை தலைவலி முறிக்கப்படுகிறது, படபடப்பு பயத்தின் ஆவி இயேசு நாமத்தில் நீங்குது, தனிமை சூழ்நிலைகள் மாறுகிறது, தற்கொலை ஆவி வெளியேறுகிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு பிறந்த நாள் திருமண காண்பவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Thank you Lord, thank you Lord. ரத்தின மேரி, உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒரு அற்புதத்தை பார்க்க போறீங்க. எந்த பிள்ளைக்கு கண்ணீர் விட்டீங்களோ கண் அதிசயத்தை பார்க்கும். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you, God bless you, God bless.